வணக்கம், இனிய காலை வணக்கம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிர் ஓம்பப்படும். அன்பிற்கு முண்டோ அடைக்குந்தால் ஆர்வலர் புன்கணில் பூச தரும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது யார் சொல்கிறது? நம்முடைய வேதம் சொல்கிறது. நம்முடைய வேதம் எது? திருக்குறள். ஏன் நாம் திருக்குறளை நம் வேதம் என்று சொல்கின்றோம்? இதில் ஒன்றுதான், பிறருக்கு தீங்கு சொல்லாத ஒரு வேதம் என்று சொன்னால் உலக பொதுமறை என்று சொல்லுகிறார்கள். ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளட்டும். ஆனால் யாருக்கும் தீங்கு செய்யாத ஒரு மனிதனை நீ தெய்வமாக்குற கடவுளாக்குறங்கிறத அப்புறம் இருக்கட்டும், மனிதனை மனிதனாக்குகின்ற ஒரு நூல் திருக்குறள் தான் நான் பார்த்த வரைக்கும். நீங்கள் அதிலிருந்து இன்னும் உயர்ந்த நிலைக்கு, இன்னும் நிறைய மனித நிலையிலிருந்து நிறைய போகணும் அப்படின்னா திருவருட்பாவை படிங்க, திருவாசகம்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம எதையும் வேணாம்னு சொல்ல மாட்டோம். நீங்கள் எந்த மத நூல்களை படித்தாலும் அடிப்படை மனிதனாக வாழ்வதற்கு திருக்குறள் அவசியம். இதை நாம் புரிஞ்சுக்கணும். திருக்குறள் தான் நம்முடைய நூல். நான் இது புனித நூல்னு சொல்ல மாட்டேன், மனித நூல்னு சொல்லுவேன். புனிதம்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுவேன்? உள்ள ரேக்கையில் வச்சு சூடம் கொளுத்தி சாம்பிராணி காமிச்சு கன்னத்தில் போட்டுக்கிட்டு தூக்கி உள்ளே இருக்கும். உள்ளே என்ன இருக்குன்னே தெரியாது. அப்புறம் இன்னொருத்தன் வருவான், அவன் திருவள்ளுவர் வெள்ளை சட்டை போட்டிருந்தாரா, காவி சட்டை போட்டிருந்தாரா, கருப்பு துணி போட்டிருந்தாரா அப்படின்னு தெரிஞ்சிருப்பான். திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்தில் உடை இருந்துச்சாங்கிறதே சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு இப்போ திருவள்ளுவர் செஞ்சிருந்தால் ஒன்று மரப்பட்டையை உடுத்திருக்கணும், இல்லை அந்த இலைகளை உடுத்திருக்கணும். அதனால் அவருக்கு வந்து இவன் அடிக்கிற சாயம்லாம் இங்கே ஒன்றும் வெளுக்காது, இவனு சாயம் தான் வெளுத்து போகும். அதனால் தேவையில்லாத குழப்பங்களை விட்டுவிட்டு நாம் மனிதனாக வாழ்வதற்கு, மறுபடியும் சொல்கிறேங்க, மனிதனாக வாழ்வதற்கு இந்த மாதிரி பட்டையை உடம்பு பூரா போட்டுக்கலாம், பொட்டு இங்கே மாதிரி எங்கே போனாலும் குத்திக்கலாம், ராமம் போட்டுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், சிலுவை போடலாம், தலையில் தொப்பி போட்டுக்கலாம், புரியுதா இல்லையா? டர்பன் வச்சுக்கலாம், தாடி வச்சுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். எல்லாம் எங்கே வெளியில். ஆனால் உள்ற அதுதான் வள்ளுவர் பெருந்தகை சொல்லுகிறார், புறந்தூய்மை நீரான் அமையும், அகம் தூய்மை வாய்மையால் கொல்லப்படும். இந்த ஒரு வார்த்தையை, இந்த ஒரு குறளை சொன்னதுதான் வள்ளுவன் எங்கள் தமிழ் குலத்திற்கு, தமிழ் பெருமக்களுக்கு ஆசானாக வந்து விட்டிருக்கின்றார். யார் தமிழன் என்று கேட்கலாம். யார் தமிழன் என்று? பண்புள்ளவன். யாதும் ஊரே யாவரும் கேளீர். நான் படுகின்ற பிறர் எனக்கு ஒரு துன்பம் செய்கிறார்களா, அந்த துன்பத்தால் நான் கஷ்டப்படுகிறேனா, அவதிப்படுகிறேன், இந்த துன்பத்தை நான் மற்றவர்களுக்கு விளைவித்த கூடாது என்று எவன் ஒருவன் உணர்வு பூர்வமாக சிந்திக்கிறானோ அவன் மட்டுமே தமிழன். அவன்தான் தமிழர்கள். சரியா? தமிழர்களுக்கு இலக்கணம் அதுதான். தன் மனைவியை தவிர பிற பெண்களை தாயாகவும் சகோதரியாகவும் கணிக்கிறானா அவன் தமிழன். தமிழர்களுக்கென்று தனி பண்பாடும் ஒரு மரபும் இருக்கிறது. அதுதான் புறம் கூறாமை, பொறை இல்லாமை, இது எல்லாம் அத்தனையும் சுமார் 2000 ஆண்டுகள் இவர்கள் சொல்கிறார்கள். அதெல்லாம் காலத்துக்கு அப்பாற்பட்டது என்று தான் நாம் சொல்ல முடியும். என்று சொன்னால் அவருடைய வரையறை பாருங்கள். அறம், பொருள், இன்பம். முதலில் அறத்தை வைத்தவன் திருக்குறள் என்கிற வள்ளுவர் பெருந்தகை முதலில் ஏன் அறத்தை வைத்திருக்கிறார்கள்? அறப்படிதான் உன் வாழ்க்கை இருக்க வேண்டும். அறம், பொருள், இன்பம். அறத்தின் கூற்றின்படிதான் பொருள் ஈட்ட வேண்டும். நீ பணம் சம்பாதிக்கணும், எப்படி வேணாலும் பணம் சம்பாதிக்கலாம். நீ சாராயம் விற்று சம்பாதிக்கலாம், இன்னும் நிறைய தவறான வழிகளில் பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் அந்த பணம் எல்லாம் உன் வாழ்க்கை நீ உன் கண் முன்னே அழிந்து போய்விடும். உன் சந்ததிகளுக்கோ உன் சந்ததினா நீங்கள் ஒன்றே சந்ததிங்கிறது சமஸ்கிருதங்கிறத புரிஞ்சிக்காமல் இருந்துடாதீங்க. அன்றைக்கி தமிழும் சமஸ்கிருதம் ஒன்றாவே இருந்திருக்கு, நிறைய இடங்கள் நீங்கள் பார்க்கலாம். சரியா? அதனால் நாம தான் தெளிவாக இருந்தது. உன்னுடைய தலைமுறை, நீ அடுத்த தலைமுறையினர்களுக்கு, உன் மகனுக்கோ உன் பேரப்பிள்ளைகளுக்கோ அந்த பணத்தினால் உனக்கு பயனடைய முடியாது. அதுதான் நல்வழியில் கருணையுடன் நிதி திரட்ட வேண்டும் சொல்கிறார். குற்றமில்லாத நிதி, கருணை நிதி வேண்டும் சொல்கிறார் வள்ளலார். வள்ளலார் சிதம்பரம் ராமலிங்கம் கருணை நிதி என்ன நிதி? அதனால்தான் வள்ளுவர் பெருந்தகை உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் பின்னர் தொழுதுண்டு செல்வாரேன்னு சொல்லியிருக்கார். இந்த காட்டில் தவம் இருக்கிற பையன் கூட என்ன பண்ணுவான்? விவசாயம் பண்ணி கை கூப்பி தொழுவான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன காரணம்? நாம் சம்பாதிக்கின்ற ஒவ்வொரு ரூபாயும் ஒரு ரூபாய் கூட குற்ற உணர்வோடு வந்திருக்கக்கூடாது, பிறரை ஏமாற்றிருக்கக்கூடாது. குறிப்பாக உன் கூட பிறந்தவர்களை ஏமாற்றிருக்கக்கூடாது, பிறருடைய பொய் சொல்லி அந்த பணத்தை பறித்திருக்கக்கூடாது. நீங்கள் வேலை செய்கின்ற அந்த வேலை இடத்தில் உண்மையாக இருந்திருக்க வேண்டும், அந்த நிர்வாகத்திற்கு உண்மையாக இருக்க வேண்டும், அந்த முதலாளிக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அவர் உங்களுக்கு சரியாக சம்பளம் தருகிறாரோ இல்லையோ அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை, ஆனால் நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும். என்றால் அதுதான் உங்கள் குடிப்பிறப்பை தீர்மானிக்கிறது. முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் நீங்கள் உங்களுக்கு பணியெடுக்கின்ற பணியாளர்களுக்கு சரியாக சம்பளத்தை கொடுத்தாக வேண்டும், அவர்கள் ஊதியத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும், வியர்வை நிற்கும் முன் கொடுக்க வேண்டும். இதெல்லாம் இருந்தால்தான் நம் தமிழன். தமிழன் என்று ஒரு தனி இலக்கணம் உண்டு. அது வரையறுக்கு வரலாற்று. இப்போ நீங்கள் சுவடுகளை கடந்து போகும்போது உங்களுக்கு தெரியும், தமிழர் என்றால் பிறருடைய குற்றம் காணுதல் அல்ல, தன்னை மாற்றிக்கொண்டு எவ்வளவு பெரிய குற்றவாளிகளுக்கு நடுவில் இருந்தாலும் அவர்களை முனிந்தால் உங்களை பார்த்து அவர்கள் திருந்த வேண்டும். அவர்களை பார்த்து அந்த குற்றச்சூழல் நாம் சூழ்ந்துவிடக்கூடாது. மிகுந்த எச்சரிக்கையோடு செல்ல வேண்டும். ஒரு தமிழராக வாழ்வது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. தமிழனாக வாழ்வது என்பது அற வாழ்க்கை, அறம் வாழ்க்கை. திருக்குறளை மட்டும் வைத்து நான் இது சொல்லவில்லை. தமிழர்களுடைய வாழ்வியல் முறையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அறம் சார்ந்ததாக இருக்கும். அதனால்தான் நான் சொல்லுகின்றேன், குடிப்பெருமை நீங்கள் எடுத்துக்கொண்டு சொன்னால் நான் வஉசி மட்டுமே சொல்கின்றேன். அவர் ஒருவர் தான் தன் நாட்டிற்கு சொத்தை விட்டு சொல்லுகின்றார். அப்போ நீ பிள்ளைன்னு போடுறியா, அவரை உன்னோட கம்பேர் பண்ணி பார்த்துக்கோ.
அவரை கம்பேர் பண்ணிக்கோ. ஐயா பசும்பொன் அவர்களை பார்க்குறீங்களா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை நீங்கள் இப்போ ரோல் மாடலாக எடுத்துக்கிறீங்களா? அவருடைய குணநலங்களை பாருங்கள். அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூலை வீட்டில் வைங்க. உங்கள் வீட்டு பிள்ளைங்க படிக்கட்டும். படித்து பார்த்தா தான் பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா எப்படி வாழ்ந்தாருன்னு தெரியும், வஉசி எப்படி வாழ்ந்தார்னு புரியும், வள்ளலார் ராமலிங்கம் எப்படி வாழ்ந்தார்னு புரியும். ஒன்றுமே தெரியாமல் சும்மா போட்டா மட்டும் வச்சு பட்டையும் பொட்டையும் வச்சு இப்படி, அதுக்காக தான் நான் இப்படி போடுறேன். இந்த பாத்திரம் நம்ம இவர் சார் சொல்லுவார், நம்ம கோதண்டராமன் சொல்லுவார், டேய் இப்போ நீ விபூதி போட்டு குங்குமம் போட்டு வச்சாலே சொல்லுவார், சிவன் பெருமாள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வராரு, நீ பேசுனா எனக்கே பயமாக இருக்காம. என்ன காரணம்? சத்தியமே ஜெயிது. சத்தியத்தின்படி தானே வாழ போகிறோம். இந்த உடம்பு என்னைக்காவது அழிஞ்சிடும்ல. நீ அழிஞ்சதுக்கப்புறம் நீ சேர்த்து வச்ச சொத்து, நீ சேர்த்து வச்ச பணம், நீ சேர்த்து வச்ச நகை, இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுறது? நீ உயிரோடு இருக்க வரைக்கும் தானே. அப்போ உயிரோடு இருக்க வரைக்கும் நிம்மதியாக வாழ தெரியாத நீ சொத்து சேர்த்து வச்சு வாழ்ந்து என்ன பண்ண போகிற? அதுக்காக தான் வாழும் குறைந்த காலத்தை நல்லவாகவும் மகிழ்ச்சியாகவும் அறவழியில் வாழ வேண்டும். அதற்காகத்தான் தமிழர்கள் இந்த மாநிலத்தை ஆள வேண்டும். நிச்சயமா இந்த மாநிலத்தை தமிழர்கள், தமிழர்னா யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த பையில சூ நக்கிற பையில இருக்கான போய் இங்கேருந்து போய் அங்கே டெல்லியில் போய் அவன் காலை சூ நோக்கிட்டு அவன் சொல்றதை கேட்டு வந்து கையை கட்டிக்கிட்டு கும்பிடு போடுறானுல்ல, அவன்லாம் இல்லை தமிழன். தமிழன்னா யார் தெரியுமா? யார் தமிழன்? நான் சொல்ல, எங்கள் கணியன் பூங்குன்றனார் சொல்கிறாரு, எங்கள் திருவள்ளுவன் சொல்கிறாரு, வீரத்துக்கு எங்கள் புறநானூறு சொல்லுது, அன்புக்கும் காதலுக்கும் கணவன் மனைவி குடும்ப இல்லற வாழ்க்கைக்கும் எங்கள் அகநானூறு சொல்லுது. என்னடா இல்லை எங்கள் தமிழில்? டேய், தமிழனை விட்டால் இந்த நாட்டை சரியாக ஆள்றதுக்கு எவனும் அருகதியும் இல்லைடா. அது உங்களுக்கு புரியாதுடா. இப்போ எல்லாம் ஓடி ஓடி களைச்சி போய் ஒரு காலத்தில் வந்து நிற்பீங்கடா. அப்போ இயற்கை சொல்லும், தமிழா எழுந்து வா, தமிழா உன்னதமான மனிதா எழுந்து வா, எல்லா உயிரும் தன்னுயிர் போல் நினைக்கின்ற மனிதா எழுந்து வா என்று சொல்லும். அதற்காக நாங்கள் காத்திருப்போம். ஒரு அண்ணன் எங்கள் அண்ணன், ஒரு அண்ணனை நீங்கள் ஒரு கரிகாலனை தெரிகிறதா? எங்கள் ஒரு ராமலிங்கத்தை நீங்கள் அழிக்கலாம், சிதம்பரம் ராமலிங்கத்தை அழிக்கலாம் என்று நினைக்கலாம். ஒரு வஉசி போய்விட்டார், ஒரு பசும்பொன் போய்விட்டார், ஒரு இன்னும் ஏது கொடிகாத்த குமரன் போய்விட்டார். இவர்களெல்லாம் அறவழி வாழ்ந்தவர்கள். இவர்களெல்லாம் ஒரு தன் காலத்தில் யாரையும் மதம் ஜாதியை பற்றி பேசியதே இல்லை. அன்போடும் அரவத்தோடும் வாழ்ந்தவர்கள். ஆனால் தமிழர்கள் நாங்கள் நிச்சயம் வெல்வோம், அதுவும் காத்திருப்போம். உங்களால் தெரிந்த சூழ்ச்சிகளை செய்யட்டுமே, யார் வேண்டாம் என்று சொன்னது? குஜராத்காரன் பண்ணுறான் சூழ்ச்சி 15 வருஷம் சூழ்ச்சி பண்ணி என்ன பண்ணிட்டான்? வாட்ச்மேன் வேலையை தான் பார்க்குறான். புரியுதா சொல்கிறது? கேட்டால் சௌக்கிதார் அப்படிம்போம். என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்ப்போம். கொள்ளை அடித்து என்ன செய்வேன்? அதான் செய்வேன். அகங்காரம். எங்கேயோ ஒரு சாமியார் உட்காந்து அவன் என்ன பண்ணிட்டு இருப்பான்? ராத்திரி புகழ சாப்பிடாம உட்காந்து விளக்கு கொளுத்தி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இந்த பயில பள்ளிவாசலாக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், எங்கே போனாலும் பண்ணுங்கள். நல்லது செய்கிறாங்க, கெட்டது செய்கிறாங்க. அறவழியை சொல்லிக் கொடுங்க, மக்களுக்கு அறவழி சொல்லிக் கொடுங்க. அதான் தமிழர் பண்பாடு. அதனால தான் நாங்கள் திருக்குறளை சொல்கிறோம். நீ எந்த மத நூல்கள் வேணாலும் படிச்சிருப்போம், ஆனால் திருக்குறளை படிக்காமல் இருந்த யாருக்கு நஷ்டம்? நமக்கு நஷ்டம். ஒவ்வொரு மனிதனும் தன் உடன் பிறவி எடுத்தவனுடைய பயனை இழந்து விடுகிறான் திருக்குறள் படிக்கவில்லை என்று சொன்னார். திருக்குறளை படித்து தன் வாழ்வியல் மயமாக்குங்கள். நிச்சயமாக நீங்கள் ஆனந்த மகிழ்ச்சியாக வாழலாம். நிச்சயமாக உங்களுடைய குழந்தைகள் உங்களை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பாமல் இருப்பார்கள். அதுக்கு நான் உத்தரவாதம் அளிக்கின்றேன். நீங்கள் திருக்குறள் படி வாழ வேண்டும். பிறருக்கு தொல்லை தராமல், நாமும் பிறருக்கு தொல்லை தராமல், பிறர் நமக்கும் தொல்லை தராமல் அறவழி வாழ்க்கையில் வாழ்வதே உண்மையான தமிழருடைய பண்பாட்டு வாழ்க்கை. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க மனிதநேயம், வாழ்க எங்கள் திருக்குறள்.